நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒழுக்கமிலான் கண் உயர்வு. என் ஐயன் வள்ளுவன் ஒழுக்கத்தை உயர்த்தி பிடித்திருக்கிறார். ஆனால் நாமோ இன்று பொய் சொல்லலாம், பொறாமை படலாம், உயிர்கொலை அது கூட செய்யலாம், புலால் உண்ணலாம், கோபப்படலாம் என்பது மட்டுமல்ல, அது ஆண்மையின் அடையாளமாக கட்டமைக்கப்படுகிறது. ஊழல் அது அரசியலின் அடையாளம். பெரியோரை துணை கோடல் அது என்ன என்று கேட்பதற்கு அடையாளமாய் முதியோர் இல்லம். கூடா நட்பின் கூடாரமாய் போனது நட்புலகம். கல்லுண்ணுதல் ஐயோ அது தவறே இல்லை என்கிற அளவுக்கு நாம் ஒழுக்கம் என்ற வாழ்விலிருந்து தடம் புரண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என் ஐயன் வள்ளுவனோ ஒழுக்கம் விழுப்பந்தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லி இருக்கிறார். அதாவது உன் உயிர் போகும் நிலையிலும் நீ ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும், ஏனென்றால் ஒழுக்கம் உயிரை விட மேலானது என்று சொல்லி இருக்கிறார் என் ஐயன் வள்ளுவன். பிறப்பில் அனைவரும் சமம்தான், உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று யாரும் இல்லை. ஆனால் நாம் செய்கின்ற செயலிலும் கடைபிடிக்கின்ற ஒழுக்கத்திலும் தான் உயர்வும் தாழ்வும் ஏற்படுகிறது. இதைதான் என் ஐயன் வள்ளுவன் மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர் என்று கூறியிருக்கிறார். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது, அவருள் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும், வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்கிறது புறநானூறு. அதாவது கல்வியை பற்றி பெருமையாக பேசுகிற புறநானூறு கூட நீ கற்ற கலையை மறந்துவிட்டால் கூட பரவாயில்லை, கவலைப்படாதே, மீண்டும் படித்துக் கொள்ளலாம். ஆனால் நீ ஒழுக்கம் தவறி நடந்தால் உன் குடிபிறப்பே இழிந்ததாக கருதப்படும் என்று சொல்கிறது. நாம் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் ஒழுக்கம் தவறி நடந்தால் நம் குடிபிறப்பே இழிந்ததாக கருதப்படும். அது நம் வாழ்நாள் முழுவதும் தொடரும் பாவம் என்கிறார் என் ஐயன் வள்ளுவன்.